வித்தியாசமான கதைக்களம் கொண்ட படம் dhnaush நடிக்கும் captain miller மற்றும் sivakarthikeyan நடிப்பில் aayalaan. இந்த இரண்டு படங்களும் ஜனவரி 12ஆம் தேதி வெளியாக உள்ளது. dhnaush மற்றும் sivakarthikeyan ரசிகர்கள் தங்கள் அபிமான நடிகர் படம் தான் வெற்றி பெறும் என்று கூறி வருகின்றனர். புதிய கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் அரசு பேருந்துகள் இயக்க போதுமான இடம் இல்லை. கோயம்பேடு bus நிலையத்திலிருந்து தென் மாவட்டங்களுக்கு செல்லும் 202 பஸ்கள் நிறுத்த இடம் உள்ளது. ஆனால் புதிய bus நிலையத்தில் 100 பஸ்கள் நிறுத்த மட்டுமே இடம் உள்ளதாகவும் இதனால் குளறுபடிகள் ஏற்படும் என SETC தெரிவித்துள்ளது. நடிகை nayantharaவின் 75வது படம் annapoorni கடந்த டிசம்பர் 1ஆம் தேதி வெளியாகி சுமாரான வசூல் பெற்றது. இப்படம் தற்பொழுது netflix OTT தளத்தில் வெளியாகி உள்ளது. keralaவில் corona தொற்று வேகமாக பரவி வருகிற காரணத்தால் தமிழக kerala எல்லையில் பல இடங்களில் உடல் வெப்பநிலை சோதனை செய்ய சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டு வெப்பநிலை சோதனை செய்யப்படுகிறது. உடல்நிலை பாதிப்பு கண்டறியப்பட்டால் அவர்கள் நேரடியாக மருத்துவமனைக்கு அனுப்பப்படுகிறார்கள். மத்திய அரசு புத்தாண்டில் பொதுமக்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்க உள்ளதாம். புத்தாண்டு பரிசாக டீசல் பெட்ரோல் விலை லிட்டருக்கு ரூபாய் 10 குறைக்க உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. கடந்த 586 நாட்களாக டீசல் பெட்ரோல் விலையில் எந்த மாற்றமும் இல்லாமல் இருந்தது. அயோத்தியில் திறக்கப்பட உள்ள ராமர் கோவிலில் 51 அடி உயரமுள்ள 5 வயது குழந்தை வடிவு ராமர் சிலை அமைக்கப்படுகிறது. இது 35 அடி தொலைவில் இருந்து பொதுமக்கள் தரிசிக்க முடியும்.
அயோத்தியில் 240 கோடி ரூபாய் மதிப்பில் புதுப்பிக்கப்பட்ட ரயில் நிலையத்தையும் 1450 கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள விமான நிலையத்தையும் பிரதமர் நரேந்திர மோடி இன்று திறந்து வைத்தார். உலகம் முழுவதும் சுமார் 1200 இந்து கோயில்களை நிறுவி பராமரித்து வரும் பாப்சி PABS அமைப்பு அபுதாபியில் கட்டப்பட்டு வரும் இந்து கோயிலை திறந்து வைக்க பிரதமர் நரேந்திர மோடி ஒப்புதல் அளித்துள்ளார். தென் மாவட்டங்களில் மழை வெள்ளத்தில் சிக்கிய 21,036 பேரை காவல்துறையினர் மீட்டதாக DGP Shankar Jiwal பெருமிதம் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மற்றும் நெல்லை மாவட்டங்களில் ஏற்பட்ட வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து நலத்திட்ட உதவிகளை வழங்க நடிகர் விஜய் தூத்துக்குடிக்கு புறப்பட்டு சென்றார். இந்திய அணி நல்ல அணி, 1000 திறமைகள் இருந்தும் தோற்கும் அணி என்றால் அது இந்தியாவே. மைக்கேல் வான் விமர்சனம்.
12 ராசிகளுக்கான நாளைய நாள் பலன். மேஷம், உங்கள் செயல்திறன் மேம்படும். அனைவரையும் அனுசரித்து செல்லவும். ரிஷபம், எந்த ஒரு காரியத்தையும் திட்டமிட்டு செய்தால் வெற்றி.
மிதுனம், வியாபாரத்தில் ஏதோ ஒரு வகையில் தடங்கள் ஏற்படும், அதை தகர்த்து விடுவீர். கடகம், நீங்கள் செய்யும் பொதுநல காரியம் உங்களை மேலும் உயர்த்தும். சிம்மம், உங்கள் முன்னேற்றத்திற்கு எந்த தடை வந்தாலும் எதிர்த்து வெற்றி கொள்வீர். கன்னி, உங்களை தேடி வரும் நல்ல வாய்ப்புகளை நழுவ விடாதீர். துலாம், நண்பர்களை நம்பி உங்களின் பிரச்சனைகளை கூறினால் தீர்வு கிடைக்கும். விருச்சிகம், நீங்கள் நினைத்த காரியம் நல்லபடியாக நடக்க தெய்வங்களை வழிபடுங்கள், பிரார்த்தனை செய்யுங்கள். தனுஷு, தொழில் வியாபாரம் நல்ல நிலையில் நடக்கும். ஏழைகளுக்கு நல்லது செய்யவும். மகரம், பங்குச்சந்தையில் முதலீடு செய்யும் பொழுது ஜாக்கிரதையாக செய்யவும். கும்பம், விட்டு கொடுத்து போகும் உங்களின் மனதுக்கு கெடுதல் வராது. மீனம், கஷ்டங்களை கொடுக்கும் கடவுள்தான் அதற்கு தீர்வும் கொடுப்பார் என்ற நம்பிக்கை முக்கியம்.